ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவை தான் காட்டுறாங்க. சிவா வந்து பார்த்தோம்னா அவங்க நேராக உதய பெருமாள் இருக்கிற அவங்க ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. உதய பெருமாள்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தான் என்னுடைய அப்பா அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே உதய பெருமாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு சிவான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, நான் தான் உங்க அப்பான்னு எதை வச்சு பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது உங்க கையில கிடக்கிற மோதிரம் தான் அப்படிங்கிறாங்க. என்னது கையில கிடக்கிற மோதிரமா? இந்த மாதிரிக்கு மோதிரம் நிறைய பேர் போட்டிருப்பாங்க, அப்படின்னா உனக்கு அவங்க மோதிரம் போட்டவங்க எல்லாருமே உன்னுடைய அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன பேசிட்டு இருக்கிற, எங்க அம்மா பத்தி தப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து உதய பெருமாள்கிட்ட கோவமா பேசவும் அப்போ உதய பெருமாள் சொல்றாங்க, இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரிக்கு நான் ஒன்றும் உங்க அப்பா கிடையாது, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போறியா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப இந்திராணி வந்து அங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சு சித்தப்பா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது உடனே சிவா வந்து சொல்றாங்க, எங்க பாருங்கக்கா, அவர் தான் என்னுடைய அப்பா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சித்தப்பா இவன் சொல்லிட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது, இங்க பாருமா, இவனுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சு போச்சு போலுக்கு, அதனாலதான் இந்த மாதிரிக்கெல்லாம் உளறிட்டு இருக்கிறான், இவனை பேசாம வந்து வெளியே போக சொல்லு அப்படிங்கவும் அப்ப இந்திராணிக்கு வந்து ஒண்ணுமே புரியாம குழப்பத்தோட இருக்கிறாங்க. எங்க பாரு சிவா, எதை வச்சு நீ இவர் தான் உன்னுடைய அப்பான்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அவர் கையில போட்டிருக்கிற அந்த மோதிரம் தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து உடனே இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இந்த மாதிரிக்கு நிறைய பேர் இந்த மாதிரிக்கு மோதிரம் போட்டிருந்தாங்கன்னா அப்ப நீ சொல்றது தப்பாயிரும், நான் சொல்றது கேளு, நீ ஏதோ வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, அவர் அப்படிப்பட்டவர்லாம் கிடையாது அப்படிங்கும்போது, இல்லை இங்க பாருங்கக்கா, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, இவர் தான் எங்க அப்பா, எனக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்றது கேளுங்க அப்பா, என்ன மகனா ஏத்துக்கங்கப்பா அப்படின்னு சிவா வந்து கெஞ்சி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உதய பெருமாள் வந்து சொல்றாங்க, இங்க பாரு, இவன் பணத்துக்காக இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான், இவனை நீ தம்பி தம்பின்னு சொல்லி உறவாடிட்டு இருந்தேலா, அதனாலதான் அவனுக்கு பணத்தாசை பிடிச்சு போச்சு போலுக்கு, அதனாலதான் என் மேல பழிய சுமத்தி நம்ம குடும்பத்துக்குள்ள வந்து பணத்தெல்லாம் வந்து அபகரிக்கணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறான் இது இந்திராணி அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவாவுக்கு கோவம் வந்துருது. நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற, நான் வந்து என் அப்பாவை பார்த்துட்டேன்னு சொல்லி நான் எவ்வளவு பாசமா வந்து ஒன்று சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனா நீ என்னன்னா பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் நான் அந்த மாதிரிலாம் பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு என் மேல இப்படி அபாண்டமா பழி சுமத்துறி அப்படின்னு அவங்கள அடிக்கிறதுக்காக போகவும் இப்ப இந்திராணி வந்து தடுக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க சித்தப்பா மேலேயே நீ கை வைப்ப, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போறியா இல்லையான்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து சிவா விரட்டி விட்டுருந்தாங்க. அப்படி சிவாவை வந்து அவங்க ஆபீஸை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவும் அங்க பார்த்தோம்னா அயலி வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே சிவா கிட்ட வந்து சொல்றாங்க, எனக்கு தெரியும் இந்த மாதிரிக்கு நீங்க ஏதாவது பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் ஓடோடி இங்க வந்தேன், அதுக்குள்ளே எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு போலுக்கு, எதுக்காக சீனியர் இங்க வந்தீங்க, நான் தான் சொன்னோம்ல அவசரப்படாதீங்க, நம்ம இந்த விஷயத்த வந்து எப்படி மே அதாவது மெதுவாக எடுத்துட்டு போகணுமோ அப்படிதான் நம்ம கொண்டுட்டு போகணும், எடுத்தோம் கவுத்தோம்னு நம்ம சொல்லிட முடியாது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்ல தானே செஞ்சேன், நீங்க எதுக்காக இப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து சிவா வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க, அவரை நான் மகன் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அது மட்டும் இல்லாம நான் சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரிலாம் பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு என் மேல அபாண்டமா பழி சுமத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே வராங்க. அப்போ வந்து அயலி வந்து சிவாவை எவ்வளவோ ஆறுதல் படுத்திட்டு இருக்கவும் அப்போ ரூமுக்கு அவங்கள கூட்டிட்டு வந்துருந்தாங்க. அப்போ அயலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க சீனியர், கண்டிப்பா வந்து ஒரு நாள் அவரு தான் வந்து உங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்லுவாரு, அந்த நிலைமை நான் உருவாக்குறேன், ஆனா அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க தூங்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலி வந்து அவங்ககிட்ட சொல்லிட்டு போகவும் அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருது. அப்ப அயலிக்கு அந்த அதிகாரி வந்து ஃபோன் பண்றாங்க. உடனே வந்து அயலி சொல்லுங்க சார் அப்படிங்கும்போது சிவா உன் கூட தான் இருக்கிறானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லையா அவர் என் கூட இல்லையா ரூம்ல இருப்பார் அப்படிங்கும்போது அவன் என்ன காரியம் பண்ணியிருக்கிறான் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அயலிக்கு ஒன்றும் புரியல. என்ன சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அவன் வேலையை ரிசைன் பண்ணிட்டு அவன் போயிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் அவர் செய்ய மாட்டார் அப்படிங்கும்போது எங்க பாரு ரிசைன் லெட்டர் அவன் எழுதி கொடுத்துட்டு அவன் போயிட்டான், அவன் எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் உடனே அயலி வந்து சொல்றாங்க, அந்த லெட்டரை வந்து நீங்க ஏத்துக்காதீங்க, அவர் பர்சனல் பிரச்சனையில கொஞ்சம் இருக்கிறாரு, அதனாலதான் இந்த மாதிரிக்கு அவர் வந்து ஒரு முடிவு எடுத்திருப்பாரு, நீங்க அந்த லெட்டரை வந்து ஏத்துக்காதீங்க, அவர்கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து சிவாவை பார்க்க வரும்போது சிவா வந்து ரூம்ல இல்லாம இருக்கிறாங்க. உடனே அயலி வந்து சிவாவுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா சிவா வந்து ஃபோன் எடுக்காம இருக்கவும் அவர் எங்க போயிட்டாரு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே அயலி வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது அவங்க சிவா வந்து அதாவது ஊரை விட்டு போறதுக்கு முடிவு பண்ணி அவங்க இருக்கவும் உடனே சிவாவும் அவங்க பார்த்துருந்தாங்க. அயலி பார்த்ததுமே என்ன சிறி நீங்க பண்ணி வச்சிருக்கிறீங்க, எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நான் எங்க போறேன்னு எனக்கே தெரியல, ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கும்போது உடனே அயலி வந்து சிவாவை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க தனியாட்டு. நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நான் தான் சொன்னோம்ல உங்களை உங்க அப்பா கூட நான் சேர்த்து வைக்கிறேன்னு, அதுக்கு முன்னாடி எதுக்காக இந்த மாதிரிக்கு நீங்க முடிவெடுத்தீங்க அப்படிங்கவும் அப்ப வந்து சிவா வந்து சொல்றாங்க, அவர் என்ன மகன் இல்லைன்னு சொல்லிட்டாரு, சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரிக்கெல்லாம் நான் பொய் சொல்றேன்னு சொல்லிட்டாரு, இதுக்கு மேல வேற எனக்கு என்ன வேணும், அவரை வந்து நான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம், ஆனா என்னை பார்த்ததுமே மகன் சொல்லிக்கிட்டு அவர் ஓடோடி வருவார்னு சொல்லி நினைச்சேன், ஆனா இப்படிலாம் அவர் வந்து என்னை ஏத்துக்காம என்னை அசிங்கப்படுத்துவார்னு சொல்லிக்கிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அதனாலதான் எனக்கு இந்த ஊரே வேண்டான்ட்டு நான் எங்கேயாவது போறேன் அப்படின்னு சொல்லாம உடனே வந்து அயலி வந்து தடுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன இப்ப வந்து அவர் உங்க மகன் சொல்லிக்கிட்டு ஏத்துக்கணும் அப்படின்னு தானே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவா வந்து அயலியை பாக்குறாங்க. அப்ப அயலி சொல்றாங்க, இதுக்கு நம்ம அவங்க நம்ம ரெண்டு பேருமே அவங்க வீட்டுக்குள்ள போகணும் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்ற அயலி, நம்ம ரெண்டு பேரும் எப்படி அவங்க வீட்டுக்குள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிறாங்க. இது சொன்னதுமே சிவாவுக்கு ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க ஒரு கோயில்ல தான் இருந்துட்டு இருக்கவும் அப்ப அந்த அம்மன் கழுத்துல தாலி இருக்குது. அந்த தாலி கயிறு வந்து அவங்க அயலி வந்து எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்ததுமே அயலி அவங்க கழுத்துலயே அவங்க கெட்டிக்கிட்டுதாங்க. சிவாவுக்கு ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அயலி என்ன பண்றான்னு ஒண்ணும் புரியாம அவங்க வந்து முழிச்சிட்டு இருக்கவும் உடனே என்ன அயலி எதுக்காக உன் கழுத்துல தாலி கயிறை வந்து கெட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அயலி சொல்லவும் இதை கேட்டதுமே சிவாவுக்கு தூக்கி வாரி போடுது. அயலி நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது உடனே அயலி வந்து ஒரு பிளானை சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து சிவாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஆனா அயலி போடுற பிளான் வந்து சரியானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் ஆனாலும் வந்து சிவா கேட்குறாங்க, இது ஒர்க் அவுட் ஆகுமா, இதனால உன் வாழ்க்கை பாதிக்கப்படாதான்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு என் வாழ்க்கையை பற்றி எனக்கு கவலை கிடையாது, ஆனா என் தங்கச்சியை அந்த கபிலன் கிட்ட இருந்து காப்பாற்றணும், அது மட்டும் இல்லாம உங்க அப்பா கூட உங்களை சேர்த்து வைக்கணும், அதுக்கு இதுதான் முடிவு, நம்ம ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள போகணும்னா இதை தவிர ஒரு வழி இல்லை, அதனால நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிவாவும் ஒரு கட்டத்துல சரி அப்படின்றதாங்க.
அடுத்து பார்த்தோம்னா வந்து இங்கே இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து அவங்க சித்தப்பாட்ட வந்து பேசிட்டு இருக்கவும் அந்த நேரம் வந்து எல்லாருமே வந்து வெளியே போயிருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் அங்கே இருக்கவும் அப்போ சிவாவும் அயலியும் அங்கே வராங்க. மாலையும் கழுத்தும் அவங்க வரதை பார்த்துட்டு உடனே இந்திராணியும் உதய பெருமாளும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அயலி கழுத்துல தாலி இருக்குது. அதை பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன என்ன ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அயலி சொல்றாங்க, ஆமா நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே இந்திராணியும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அயலி, திடீர்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அயலி சொல்றாங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நாங்க இங்க தான் இருக்க போறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே உடனே இந்திராணியும் உதய பெருமாளும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து எங்களை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு உதய பெருமாள் வந்து சொல்லவும் உடனே வந்து அயலி சொல்றாங்க, இங்க பாருங்க நீங்க தான் அவருடைய அப்பா அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு திரும்ப திரும்ப இந்த மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்கனால எந்த விதத்துலயும் இது உண்மையாயிராது, இவன் வந்து என் மகனே கிடையாது, இவன் நினைக்கிற மாதிரிக்கு நான் வந்து இவன் அப்பனே கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே இந்திராணி வந்து வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு சிவா, நீ பண்ணக்கூடியது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் இனிமேலே நான் அக்கான்னு கூப்பிடாது அப்படிங்கிறாங்க. உன்னை என் தம்பி மாதிரி தான் சொன்னேன்னு தவிர தம்பின்னு நான் சொல்லவே இல்லை, ஆனா அதுக்காக நீ இந்த அளவுக்கு வந்து எல்லையை மீறுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்ப சிவா வந்து சொல்றாங்க, அக்கா எனக்கு ஒரு மாசம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளேயும் இவர் தான் எங்க அப்பான்னு சொல்லி நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இந்திராணி வந்து குழப்பத்தோட பாக்குறாங்க. என்ன சொல்ற சிவான்னு கேட்கும்போது உடனே அயலியும் சொல்றாங்க, ஆமா ஒரு மாசம் நாங்க உங்க வீட்டுல இருக்கிறோம், அதுக்குள்ளேயும் இவர் தான் வந்து சிவாவோட அப்பான்னு சொல்லி நிரூபிக்கலன்னா நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே இந்திராணியும் வந்து அவங்களுக்கு அது சரின்னு படுது. அப்ப இந்திராணி வந்து உதய பெருமாள்கிட்ட சொல்றாங்க, சரி சிவா வந்து இந்த அளவுக்கு சொல்றதுனால நம்ம வந்து ஒரு மாசம் உனக்கு டைம் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உதய பெருமாள் சொல்றாங்க, இந்திராணி அவன் தான் புரிஞ்சுக்காம அவங்க ரெண்டு பேரும் இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னா நீங்க புரிஞ்சுக்காம இந்த மாதிரி எல்லாம் பேசுறீ அப்படின்னு கேட்கும் போது அப்ப இந்திராணி சொல்றாங்க, இல்ல சித்தப்பா அவங்க ஒரு மாசம் இல்ல ஒரு வருஷம் இருந்தாலும் அவங்க நிரூபிக்க போறது கிடையாது. ஆனா ஒரு மாசத்துக்கு அப்புறமா நீங்க தான் அவனுடைய அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டா அவனே வந்து போயிருவான், அதனால அந்த ஒரு மாசம் அவனுக்கு நம்ம டைம் டைம் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே உதய பெருமாளும் சரி அப்படிங்கிற மாதிரி இருக்கவும் அந்த நேரம் பார்க்க அதாவது ஜமுனா செல்லம்மா எல்லாருமே வராங்க. அப்ப இந்திராணி வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த விஷயம் வந்து நம்ம நாலு பேருக்கு தான் தெரியணும், மற்றபடி யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, அதாவது நீ வந்து ஒரு அப்பான்னு சொல்லிலாம் நீ வெளிப்படையா நீ கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே சிவாவும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ஜமுனாவும் செல்லம்மாவும் வந்து அவங்க ரித்திகாவை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ அயலி சிவாவும் மாலையும் கழுத்துமா நிக்கிறத பார்த்துட்டு ஜமுனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. கூட பத்மா எல்லாருமே வரவும் அப்போ பத்மா வந்து ஓடோடி வராங்க. அயலி என்னது நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அயலியும் ஆமா பாட்டி அப்படிங்கிறாங்க. உடனே ஜமுனா ஓடி வந்து அயலியை பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.